தொடுதிரை மடிக்கணினி வாயிலாக போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாக்கின்ற அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களே, தமிழ்நாடு தேர்வாணையம் நடத்துகின்ற group one, group two, group two A, group four போன்ற போட்டித் தேர்வுகளில் இடம்பெறுகின்ற யூனிட் எயிட், அதாவது பொது அறிவு பாடம் மொத்தம் பத்து பாடங்களை உள்ளடக்கியது. அந்த பத்து பாடங்களில் குறிப்பாக யூனிட் எயிட் தமிழ்நாடு வரலாறு, மரபு, பண்பாடு, அரசியல் சமூக இயக்கங்கள் பற்றிய உள்ளடக்கிய பாடத்தில் கடந்த ஆண்டுகளில் கேட்கப்பட்ட முக்கிய கேள்விகளினுடைய வினா தொகுப்புல தான் நம்ம கடந்த வீடியோவில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக பதினாலாவது கேள்வி, தமிழ்நாட்டில் எட்டாம் மற்றும் பதிமூன்றாம் நூற்றாண்டுகளில் இடையில் ஐநூற்றுவர் என்பவர்கள் யார்? அதாவது தி ஐநூவர் ஐநூற்றுவர் of eighth and thirteenth century of Tamil Nadu refer to. தமிழ்நாட்டில் எட்டாம் நூற்றாண்டு மற்றும் பதிமூணாம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் இடையில் ஐநூற்றுபவர் என்பவர்கள் யார்? ஆப்ஷன் ஏ குதிரை படை கேவலரி, ஆப்ஷன் பி இன்ஃபேண்ட்ரி காலாட்படை, ஆப்ஷன் சி மெர்ச்சன்ட் கில்ட் வணிகர் சங்கங்கள், ஆப்ஷன் டி நேவி கப்பற்படை. அப்போ தமிழ்நாட்டில் எட்டாம் மற்றும் நூ பதிமூன்றாம் நூற்றாண்டுக்கு இடையில் ஐநூற்றுபவர்கள் என்பவர்கள் வணிகர் சங்கங்கள். குறிப்பாக வந்து வணிக பெருமக்களுக்கு வந்து வணிக சாந்து என்றும் தமிழ் அழைக்கிறாங்க. ஏன்னா தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடல் கடந்து வியாபாரம் செய்தாங்க. கடல் கடந்து குறிப்பாக பத்து பாட்டுல பத்து பாட்டுல குறிப்பா பட்டினப்பாலை என்ற நூல்ல தமிழகத்தில் நடந்த வியாபாரம், இறக்குமதி, ஏற்றுமதி பத்தி சொல்றாங்க. குறிப்பா புகார், பூம்புகார், காவேரி பூம்பட்டினம். அப்ப அந்த காவேரி பூப்பட்டினத்தில் நடந்த கிரேக்கர்களுக்கும் தமிழர்களுக்கும் நடந்த வியாபாரத்தை குறிப்பா வந்து கிரேக்கர்களையும் ரோமானியர்களையும் தமிழர்கள் வந்து யவனர்கள் என்று அழைக்கிறாங்க. அப்ப அந்த தமிழ்நாட்டில் எட்டாம் நூற்றாண்டு மற்றும் பதிமூணாம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் அந்த ஐநூற்றுபவர்கள் என்பவர்கள் வணிகர் சங்கர்கள் என்று அழைக்கிறாங்க. The ஐநூறுவர் of eighth and thirteenth century of Tamil Nadu refer to merchant guild. Answer was C என்பது சரியான விட. அடுத்த கேள்வி, மேட்ச் the following, பொறுத்துக. குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம். அப்ப குறிஞ்சினா பர்டிகுலரா குறிஞ்சி என்பது ஹண்டிங், வேட்டையாடல். பாலை, பாலை பொறுத்தவரையும் லூட்டிங், சூறையாடல். முல்லை, முல்லை பொறுத்தவரையும் காளை தழுவல், புல் ஃபைட்டிங், ஜல்லிக்கட்டு. முல்லை நிலத்துக்குரிய ஒரு வீர விளையாட்டு தான் ஜல்லிக்கட்டு. ஆப்ஷன் டி மருதம், மருதம் என்பது களை எடுத்தல்.
அப்ப கொடுக்கப்பட்டதுல குறிஞ்சி வேட்டையாடல், பாலை பாலை வந்து சூறையாடல், முல்லை முல்லை வந்து காளை தழுவல், இவன் மருதம் வந்து களை எடுத்தல். குறிஞ்சி ஹண்டிங், பாலை லூட்டிங், முல்லை புல் பைட்டிங் ஜல்லிக்கட்டு, மருதம் வெட்டிங். அப்போ நாலு ஒன்னு மூணு ரெண்டு என்பது சரியான விட. அப்ப இந்த மாதிரி கேள்வியில மேட்ச் the ஃபாலோயிங்ல பொறுத்துக்கல இங்க பாருங்க மூன்று ஆன்சர் வந்து நாலு நாலுன்னே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்ப நம்மளுக்கு குறிஞ்சினா வேட்டையாடுதல், அப்ப நம்மளுக்கு தெரியும். அப்ப அந்த அடுத்தது வந்து ரெண்டாவதுக்கு நம்ம போய் பார்க்கணும். ரெண்டாவதுல வந்து பார்த்தோன்னா பாலைக்கு எது? பாலை என்றால் நம்ம வந்து என்னமா புல் பைட் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். முள்ள நிலத்துக்குரிய ஒரு வீர விளையாட்டு தான் காளை தழுவல். அப்ப அதை கண்டுபிடிச்சாவே ரெண்டு நம்ம கண்டுபிடிச்சாவே குறிஞ்சியும் முள்ளையும் நம்ம பார்த்துட்டாவே ஈஸியாக அடிச்சுட்டு போயிடலாம். ஏன்னா பாலை நிறம் என்பது மணல மணலை சார்ந்த இடம். அங்க வந்து பார்த்தோன்னா வழிப்போக்கு தான், திருடு தான். அப்போ சூறையாடல். அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே இது வந்து தமிழருடைய ஒழுக்க நிலை, வாழ்வியல் நிலைகள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிப்பா முதல் பொருள், உரிப்பொருள், கருப்பொருள் எல்லாத்தையும் நம்ம படிச்சு வைக்கிறது நல்லது. அப்ப இது மாதிரி தொடர்ந்து நம்முடைய தமிழகத்தின் வரலாறு, மரபு, பண்பாடு போன்றவற்றில் தமிழருடைய ஐவகை நிலங்களில் அன்பின் ஐந்து நிலை பற்றி கேள்விகள் இடம்பெறும். அப்ப குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இவன் வந்து பார்த்தீங்கன்னா அகத்திணைகள், புறத்திணைகளை பற்றி இந்த பாடத்துல குறிப்பா கேள்விகள் இடம்பெறும். அதற்கு நாம ஆயத்தமாயினும். அப்ப பழைய கேள்விகளில் நீ பார்த்தா அந்த குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தலை பத்தி கேள்விகள் அதிகமாக இடம்பெற்றிருக்கின்றன. அப்ப இங்க நம்முடைய பதினைந்தாவது கேள்வி மேட்ச் the ஃபாலோயிங்ல குறிஞ்சி என்பது ஹண்டிங் வேட்டையாடுதல், பாலை என்பது சூறையாடல், முல்லை என்பது காளை தழுவல், மருதம் என்பது களை எடுத்தல். குறிஞ்சி வேட்டை ஹண்டிங், பாலை லூட்டிங், முல்லை bull fighting, Marutham wedding. Answer was four one three two. B is the correct answer. அடுத்த கேள்வி பதினாறாவது கேள்வி, விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும், விடுதலை வேட்கை வெறி கொண்ட வீரன் என பாரதிதாசனை புகழ்ந்து பாடியவர் யார்? விடுதலை எல்லாம் கிளர்ச்சியில் வெல்லும், விடுதலை வேட்கை வீரம் கொண்ட வீரன். Who praised Bharathidasan with this line? விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும், விடுதலை வேட்கை வெறி கொண்ட வீரன் என பாரதிதாசனை புகழ்ந்து பாடியவர் யார் என்றால் கொடுக்கப்பட்ட நாலு பேர்ல பாருங்க, நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம், தேசிக விநாயகம் பிள்ளை, தமிழ் ஒளி, சுரதா. அப்போ நாமக்கல் கவிஞர் தான் இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்துல முதல் அரசவை கவிஞர். ராஜாஜி ஆட்சி காலத்துல தமிழகத்துல முதல் அரசவை கவிஞர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். அவருடைய பாடல் தான் காந்திய கவிஞர் என்று அழைப்பாங்க. குறிப்பாக உப்பு சத்தியாகிரக போராட்டத்துல அவர் பாடிய ஒரு பாடல் தான் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்ற பாடல், விடுதலை வேட்கையை தூண்டுகின்ற பாடல். இயற்றியவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அப்ப அந்த நாமக்கல் வே கவிஞர் வே ராமலிங்கம் விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும் விடுதலை வேட்கை வெறி கொண்ட வீரன் என பாரதிதாசனை புகழ்ந்து பாடியவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். காந்திய கவிஞர், தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர். அவரை தொடர்ந்து தான் பின்னாடியே தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், ஈவன் கண்ணதாசன் எல்லாம் கூட. அப்ப தமிழகத்தினுடைய முதல் அரசவை கவிஞர் என்று கேட்கலாம், தமிழகத்துல காந்திய கவிஞர் யாருன்னு கேட்கலாம். அப்ப விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும் விடுதலை வேட்கை வெறி கொண்ட வீரன் என பாரதிதாசனை புகழ்ந்து பாடியவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, குறிப்பா மருமக்கள் வழி மானியம் இல்லையா, குறிப்பா நாஞ்சில் கவிஞர் இவர், நாஞ்சில் நாடு. குறிப்பா தமிழக தமிழ்ல என்னவா சேர நாடு பார்த்தோம், சோழ நாடு, ஈவன் வந்து பாண்டிய நாடு, தொண்டை நாடு, நாஞ்சில் நாடு. நாஞ்சில் நாடு என்பது கன்னியாகுமரி. அப்ப அந்த நாஞ்சில் நாட்டுடைய மக்களுடைய எள்ளல் போக்கை தான் இந்த தேசிக விநாயகம் பிள்ளை மருமக்கள் வழி மானியம் என்ற நூலை படைச்சிருப்பாரு, எள்ளல் நூல். தமிழ் ஒளி என்ற ஒரு தமிழ் கவிஞர். சுரதா என்பவர் ஊமை கவிஞர் என்று அழைக்கிறாங்க. சுரதா என்பது எப்படி பாரதிதாசன் பாரதியாருடைய பற்றினால தன்னுடைய பெயரை சுப்புரத்தின தாசன் என்பதை நம்ம பாரதிதாசன் என்று மாட்டிக்கினாரோ, அதே மாதிரிதான் சுரதா என்பது சுப்புரத்தின தாசன். சுரதா வந்து பாரதிதாசனுடைய பற்றினால் அவருடைய பெயரை வந்து பார்த்தீங்கன்னா சுரதா என்று பெயரை மாற்றுகின்றார். அப்ப கேட்கப்பட்ட கேள்வி, விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும் விடுதலை வேட்கை வெறிகொண்ட வீரன் என பாரதிதாசனை புகழ்ந்து பாடியவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். அடுத்த கேள்வி, Which literature is appraised as a Prabandha Malai? Prabandha Malai என்று சிறப்பிக்கப்படும் இலக்கியம் எது? Option A Thiruvasagam, option B Thevaram, option C பதினோராம் திருமுறை, ஆப்ஷன் டி ஒன்பதாம் திருமுறை. அப்ப பிரபந்த மாலை என்று சிறப்பிக்கப்படும் இலக்கியம்னா கொடுக்கப்பட்டதுல வந்து பார்த்தீங்கன்னா திருமுறைகள் பனிரெண்டு. அந்த பனிரெண்டு திருமுறைகளை முதல் ஏழு திருமுறைக்கு தேவாரம் என்று பெயர். முதல் முதலாம் இரண்டாம் மூன்றாம் பாடல்களை, அதாவது திருமுறைகளை பண்ணவர் யாருன்னா திருஞான சம்பந்தர். நாலு ஐந்து ஆறு திருநாவுக்கரசர், ஏழு வந்து சுந்தரர். அப்ப முதல் ஏழு திருமுறைக்கு வந்து தேவாரம் என்று பெயர். எட்டாம் திருமுறை தான் திருவாசகம், மாணிக்க வாசகர், திருவாசகமும் திருக்கோவையும். ஒன்பதாம் திருமுறை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பேர் தோத்திர பாடல். பத்தாம் திருமுறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமந்திரம் திருமூலர் இல்லையா, அதுக்கு தான் தமிழ் மூவாயிரம் என்ற பேரு. இந்த பதினோராம் திருமுறைக்கு பேரு தான் பிரபந்த மாலை. அப்ப பதினோராம் திருமுறை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள். பனிரெண்டாம் திருமுறை தான் பெரிய புராணம் சேக்கிழார். அப்போ திருமுறைகள் பனிரெண்டு, அந்த பனிரெண்டுல பதினோராம் திருமுறைக்கு தான் பிரபந்த மாலை என்று சிறப்பிக்கப்படும் இலக்கியம் பிரபந்த மாலை. திருவாசகம் மாணிக்க வாசகர், தேவாரம் வந்து பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இயற்றியது. பதினோராம் திருமுறை நாற்பது பேர்கள் இயற்றியது. பனிரெண்டு திருமுறையில பதினோராம் திருமுறை பிரபந்த மாலை, ஒன்பதாம் திருமுறை ஒன்பது பேர். அடுத்தது, which book of C N Annadurai was banned in the year of nineteen fifty?
சி என் அண்ணாதுரையின் எந்த புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தடை செய்யப்பட்டது? அப்ப இந்த எழுதின நான்கு புத்தகமே அண்ணாதுரை எழுதுந்தான். ஆரிய மாயை, தீ பரவட்டம், நீதி தேவன் மயக்கம், குமரி கோட்டம். அப்ப நான்கு புத்தகமே சி அண்ணாதுரை. காஞ்சிபுரம் என் நடராஜன், அதுதான் சி என்ற பேர். சி என்னன்னா காஞ்சிபுரம், நம்ம கான் போற தமிழ்ல போறதுல காஞ்சிபுரம், சிஏஎன் காஞ்சிபுரம் நடராஜன் அண்ணாதுரை. செப்டம்பர் பதினைந்து, குறிப்பா செப்டம்பர் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல காஞ்சிபுரத்துல பிறக்கிறார். அதனாலதான் சி என் அண்ணாதுரை அவர் எழுதின ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுல அவர் இயற்றிய புத்தகத்துல ஆரிய மாயை என்ற புத்தகம் தடை செய்யப்பட்டது. ஆரிய மாயை, ஆரிய மாயை என்ற புத்தகம் சி என் அண்ணாதுரையின் ஆரிய மாயை என்ற புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தடை செய்யப்பட்டது. தீ பரவட்டம், குறிப்பாக வந்து கம்பர் இயற்றிய ராமாயணத்தினுடைய தீ பரவட்டம் என்ற நூலாக அவர் இயற்றியிருப்பார். நீதி தேவன் மயக்கம், குமரி கோட்டமும் சி என் அண்ணாதுரை இயற்றிய பல படைப்புகள். அடுத்த கேள்வி, E V Periyar declared the demand of Dravidian land during the year. E V Ra, அதாவது ஈரோடு வெங்கடப்ப ராமசாமி நாயக்கர், அந்த நாயக்கர் என்ற பட்டத்தை அவர் எடுத்துருவாரு. ஈவேரா பெரியார் எப்போது திராவிட நாடு கோரிக்கையை முன்வைத்தாரு? ஆன்சர் வாஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல தான் திராவிட நாடு கோரிக்கையை முன்வைக்கிறாரு. அப்ப பெரியார் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாநகராட்சியினுடைய தலைவராக, அதனை தொடர்ந்து இந்திய தேசிய காங்கிரசினுடைய மாநில உறுப்பினராக சேர்றாரு. தமிழக மாநில காங்கிரஸ் தலைவராக இருக்கிறாரு. வைக்கம் போராட்டத்தை பங்கேற்கிறாரு. ஈவன் வந்து காங்கிரஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பிராமணருடைய ஆதிக்கம், குறிப்பா வகுப்பார தீர்மானத்தை ஏற்காதனால அவர் காங்கிரஸ் இருந்து விலகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல என்ன சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்றார். அதனைத் தொடர்ந்து அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுகளில இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல தீவிரமாக அவர் பங்கேற்கிறாரு. அந்த காலத்துல தான் நீதி கட்சி ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல செல்வாக்கு இழக்கிறது. அப்ப செல்வாக்கு இழந்தவுடன் அந்த நீதி கட்சியினுடைய தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்காக தந்தை பெரியார் அவர்கள் கைது செய்யப்பட்டு கர்நாடகாவில் இருக்கிற பெல்காம் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பார். அப்ப அடைக்கப்பட்ட இந்த நேரத்துல நீதி கட்சியின் தலைவராக அவர் பெல்காம் சிறையில் இருக்கும்போது தான் நீதி கட்சியின் தலைவராக தந்தை பெரியார் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அப்ப ஆய தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே அதை நீதி கட்சி இந்த கட்சியிலிருந்து இயக்கமாக மாற்றி அதை தான் பிற்காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல சேலம் மாநாட்டத்துல நீதி கட்சியை திராவிட கழகமாக மாற்றியவர் தான் தந்தை பெரியார். ஆகவே இந்த ஈ வே இரா பெரியார் எப்போது அப்பொழுதிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தி ஏழுல இருந்து அவர் அந்த திராவிட நாடு கோரிக்கையை முன்வைக்கிறாரு. அப்ப கொடுக்கப்பட்ட கேள்வி E V Ra E V R Periyar declared the demand of Dravidan land during the year. E V Ra Periyar எப்போது திராவிட நாடு கோரிக்கையை முன்வைக்கிறார்னா answer was one nine three nine, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது என்பது சரியான விட.
அடுத்த question, Non Brahmin manifesto was released in the year. பிராமணர் அல்லாதோர் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு. குறிப்பா நடேசனார் இதை தான் வெளியிடுறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. பிராமணர் அல்லாதோர் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. Non Brahmin manifesto was released in the year nineteen sixteen. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல டி நடேசனார் வெளியிடுறாரு பிராமணர் அல்லாதார் பிரகடனம். அடுத்த question, who preside over the conference Justice Party as a Salem in nineteen forty four? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சேலத்தில் நடைபெற்ற நீதி கட்சி மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தியவர். அப்ப ஆல்ரெடி அதுல நாலு பேர் இருக்காங்க பாரு. டி எம் நாயர், அவர் யாருன்னா one of the founder of Justice Party. Even Arignar Anna, Arignar Anna நீதி கட்சியில குறிப்பாக இந்த நீதி கட்சி திராவிடர் கழகமாக மாற்றும் போது பேரறிஞர் அதாவது பெரியார் தலைமையில பெரியாருடைய சீடராக குறிப்பாக அறிஞர் அண்ணா செயலாளராக இருக்கிறார், செக்ரட்டரி. ஈவன் வந்து பிரசிடென்ட் யாருன்னா ஈவி ராமசாமி, அறிஞர் அண்ணா அதனுடைய செயலாளர். இரண்டு பேர் தான் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாநாட்டில் தான் அந்த நீதி கட்சி திராவிட கழகமாக மாறுது. Who preside over the conference Justice Party Salem in nineteen forty four. அப்ப அந்த சேலத்தில் நடந்த பெற்ற நீதி கட்சி மாநாட்டில் தான் நீதி கட்சி திராவிட கழகமாக மாறுது. யாருடைய தலைமையில்னா ஈ வே ராமசாமி, ஈரோடு வெங்கடப்ப ராமசாமி, அதாவது தந்தை பெரியார் என்று அழைக்கப்படுகின்ற ஈ வி ராமசாமி தலைமையில தான் இந்த நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சேலத்தில் நடைபெற்ற மாநாட்டுக்கு தலைமை தாங்கியவர் ஈ வி ராமசாமி. பனகல் ராஜா என்பவர் நீதி கட்சியை சார்ந்தவர். அவரும் வந்து தமிழகத்துல நீதி கட்சி ஆட்சியினுடைய அமைச்சரவையில குறிப்பாக முதலமைச்சராக தமிழகத்தை ஆட்சி செய்தவர்களில் முக்கியமானவர். டி எம் நாயர், பனகல் ராஜா என்பவர்கள் நீதி கட்சி, அறிஞர் அண்ணா, ஈ வி ராமசாமி நீதி கட்சி திராவிட கழகம். அந்த திராவிட கழகத்தை திராவிட முன்னேற்ற கழகமாக மாற்றியவர் தான் அறிஞர் அண்ணா. அப்போ who preside over the conference Justice Party at Salem in nineteen forty four? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சேலத்தில் நடைபெற்ற நீதி கட்சி மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தியவர் ஈ வி ராமசாமி. ஈரோடு வெங்கடப்ப ராமசாமி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சேலத்தில் நடைபெற்ற நீதி கட்சி மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தியவர். அடுத்த கேள்வி, Name novelist who wrote the novel Vengaiyin Maindhan. Vengaiyin Maindhan புதினத்தின் ஆசிரியர் யார்? இந்த பாடத்துல இந்த கேள்விகளில குறிப்பா நம்முடைய பாடத்தை நீங்க எடுத்துக்கலன்னா, அதாவது சங்க காலம் முதல் இக்காலம் வரை இலக்கியங்கள் படைப்புகளை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறது முக்கியம். ஏன்னா இந்த பாடத்துல, அந்த தமிழ் மொழி எட்டாவது பாடத்துல தமிழகத்தின் வரலாறு, மரபு, பண்பாடு, அரசியல், சமூக இயக்கங்கள் எல்லாம் கேட்டிருக்காங்க. அதுல குறிப்பா தந்தை பெரியாரை பத்தி தெரிஞ்சிருக்கணும், அறிஞர் அண்ணா பத்தி தெரிஞ்சிருக்கணும், இப்ப கலைஞர் கருணாநிதியை பத்தி தெரிஞ்சிருக்கணும். குறிப்பா நீதி கட்சி ஆட்சியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் இப்போது தற்போதைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வரை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ரெண்டாயிரத்தி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நூற்றாண்டுகள் காலத்தில் நடந்த ஒவ்வொரு ஆட்சியில் நடந்த பல்வேறு நலத்திட்டங்கள் எல்லாம் கூட இந்த பாடத்தோட தொடர்புடையதான் எட்டாவது யூனிட்டோ ஒன்பதாவது யூனிட்டோ. அதே மாதிரி தான் எப்படி வந்து அரசியல் கட்சிகள், அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள், அவருடைய நலத்திட்டங்கள் தமிழகத்துல, குறிப்பா தமிழகத்திலோட அதே நேரத்துல சங்க காலம் முதல் இக்காலம் வரையில் இருக்கிற இலக்கியங்கள், குறிப்பாக படைப்புகள், நூல் நூல் ஆசிரியர் பத்திலாம் தெரியணும். அப்ப பார்த்தீங்கன்னா சங்க காலத்துல சங்க இலக்கியம், சங்க இலக்கியம்னா பதினேழு மேல் கணக்கு, எட்டு தொகை, பத்து பாட்டு, அந்த பதினெட்டு நூல்களுடைய ஆசிரியர் தெரியணும், நூல் அமைப்பு தெரியணும். குறிப்பா எட்டு தொகையில வந்து பாத்தீங்கன்னா சிற்றிலை எவ்வளோ, பேரிலை எவ்வளோ, ஐங்குறு நூறு எவ்வளோ, பதிற்று பத்துனா என்ன, ஈவன் வந்து பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, ஈவன் வந்து திருமுருகாற்றுப்படை, புறநாற்றுப்படை, ஈவன் வந்து பாத்தீங்கன்னா ஆற்றுப்படை நூல்கள் எத்தனை, அதை தொடர்ந்து வந்து பதினேழு கீழ்கணக்கு நூல்கள், திருக்குறள், நாலடியார், பழமொழி நானூறு, ஈவன் இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திரிகடுகம், ஏலாதி, அதை தொடர்ந்து வந்து ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிரும் காப்பியங்கள், இதை மாதிரி இப்ப இருக்கிற வரையும் இலக்கியங்களை நாம பாடங்களை பத்தறியணும். வேங்கையின் மைந்தன் புதினத்தின் ஆசிரியர் அகிலன். அகிலன் அகிலன்னாவே இலக்கியத்துறையில மிக உயர்ந்த விருது கொடுக்கறது தான் ஞானபீட விருது. அப்ப இந்தியாவுல இந்திய மொழிகளில் கொடுக்குறாங்க இந்த ஞானபீட விருது. இந்த ஞானபீட விருதை பெற்ற முதல் தமிழ் எழுத்தாளர் யாருன்னா அகிலன். இதுவரையும் தமிழகத்துல தமிழ்ல ஞானபீட விருதை வாங்கியவர் ரெண்டே பேர் தான். அதுல முதல் முதலாக ஞானபீட விருதை வாங்கியவர் அகிலன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து சித்திரை பாவை என்ற நூலுக்காக. அதே மாதிரி அகிலன் அவரை தொடர்ந்து யார் வாங்கியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்துல ஜெயகாந்தன், ஜெயகாந்தத்தோட இலக்கிய படைப்புக்காக வாங்கியிருப்பாங்க. அப்போ தம் இந்திய மொழிகளில் இலக்கியத்திற்காக கொடுக்கப்படுற மிக உயர்ந்த விருது ஞானபீட விருது. அதனைத் தொடர்ந்துதான் சாகித்ய அகாடமி விருது. இந்த சாகித்ய அகாடமி விருது இருபத்தி நாலு மொழிகளில் தராங்க. குறிப்பா இந்திய மொழி, இந்திய ஆட்சி மொழிகள், குறிப்பாக அபிஷியல் லாங்குவேஜ் எத்தனை சொல்லுவாங்கன்னா அபிஷியல் லாங்குவேஜ் எட்டாவது அட்டவணையில் இருக்கிற அபிஷியல் லாங்குவேஜ் இருபத்தி ரெண்டு. ஆனால் இந்த சாகித்ய அகாடமி இருபத்தி நாலு மொழிகளுக்கு தராங்க. அதுல பர்டிகுலரா இருபத்தி மூணு Rajasthani, Rajasthani is not a official language. இருபத்தி நாலாவது வந்து ஆங்கிலம், இங்கிலீஷ். அப்ப அபிஷியல் லாங்குவேஜ் இருபத்தி ரெண்டு பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானி, ஆங்கிலம், இருபத்தி நாலு மொழிகளுக்கு சாகித்ய அகாடமி கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல உருவாக்கி ஐம்பத்தஞ்சுல இருந்து கொடுக்குறாங்க. தமிழ்ல முதல் சாகித்ய அகாடமி பெற்ற நூல் எதுனா தமிழ் இன்பம், ராபி சேதுபிள்ளை. அப்ப அகிலன், அகிலன் என்றால் குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஞான விருது வாங்கியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு சித்திரப்பாவை என்ற நூலுக்காக. அப்ப கேட்கப்பட்ட கேள்வினா வேங்கையின் மைந்தன் புதினத்தின் ஆசிரியர் யாருன்னா அகிலன்.
அகிலன் சித்திரப்பாவை, வேங்கையின் மைந்தன் போன்ற நூல்களை இயற்றியவர். கல்கி தான் வந்து பொன்னியின் செல்வன் போன்ற நூலை எழுதியவர். அண்ணா தான் இப்ப பார்த்த ஆரியமாயை, இவன் வந்து தீ பரவட்டம், குமரி கோட்டம், நீதி தேவன் மயக்கம் போன்ற நூல்களை எழுதியவர் அண்ணா. அப்போ name novelist who wrote the novel Vengaiyin Maindhan. Vengaiyin Maindhan புதினத்தின் ஆசிரியர் யாருன்னா அகிலன். அகிலன் என்பது சரியான விட. அடுத்த கேள்வி, ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் எனும் பாடல் அடி இடம்பெற்ற நூல் எது? ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும், which literature contain this line in praise of divinity. அப்ப ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் எனும் பாடல் அடி இடம்பெற்ற நூல் எதுனா திருவெம்பாவை. திருவெம்பாவை, திருவெம்பாவை என்பது சரியான விட. ஆன்சர் வாஸ் ஏ. ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் எனும் பாடல் அடி இடம்பெற்ற நூல் Thiruvempavai. A is the correct answer. Thiruppavai இயற்றியவர் யாரு? திருப்பாவை, திருவெம்பாவை ஆண்டாள். பனிரெண்டு ஆழ்வார்களில் ஒரு பெண் ஆழ்வார் யாருன்னா ஆண்டாள் இல்லையா? குறிப்பா தாய்லாந்து நாட்டுல கூட இந்த திருவெம்பாவையும் திருப்பாவையும் தாய்லாந்து நாட்டுல அரசு விழாக்களில இந்த திருவெம்பாவையெல்லாம் படிக்கிறாங்க தாய்லாந்து நாட்டுல. அப்ப ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் என்னும் பாடல் அடி இடம்பெற்ற நூல் எதுனா திருவெம்பாவை என்பது சரியான விட. அடுத்த கேள்வி, which king were praised and sung in Pathitrupathu? பதிற்று பத்தில் சிறப்பிக்கப்படும் மன்னர்கள். அப்ப பதிற்று பத்துல வந்து பார்த்தீங்கன்னா சேர சோழ பாண்டியர்கள் என்ற மூவேந்தர்களில் சேரர்களை மட்டும் சிறப்பிக்கப்படும் நூல் எதுனா பதிற்று பத்து. இவன் கலித்தொகையெல்லாம் பாண்டியர்களை மட்டும். அப்ப பதிற்று பத்தில் சிறப்பிக்கப்படும் மன்னர் சேரர். குறிப்பாக பத்து சேர மன்னர்களுடைய பெருமைகளை பத்தி எல்லாம் சொல்ல நூல் தான் நமக்கு கிடைக்கப்பட்ட அந்த பதிற்று பத்துல முதலாம் பத்தும் கடைசி பத்தும் கிடைக்கல. அப்போ இரண்டுல இருந்து ஒன்பது, அப்ப எட்டு பத்து மட்டும் தான் கிடைச்சிருக்கு. பதிற்று பத்தில் சிறப்பிக்கப்பட மன்னர் சேரர். பதிற்று பற்று என்பது எட்டு தொகை நூல்களில் ஒன்று. பதிற்று பத்து, பதிற்று பத்தில் சிறப்பிக்கப்பட்ட மன்னர்கள் சேரர்கள். அடுத்த question, urn burial site of Adichanallur was discovered by. Adichanallur தாலிகள் புதைத்த இடத்தை கண்டுபிடித்தவர் யார்? அப்ப ஆதிச்சநல்லூர்னா முதுமக்கள் தாலி இல்லையா? முதுமக்கள் தாலி பெருங்கற்காலத்துல, குறிப்பா தமிழகத்துல அன்றைய தூத்துக்குடி, இன்றைய வந்து திருநெல்வேலி ஆதிச்சநல்லூர் இல்லையா? ஆதிச்சநல்லூர்ல தான் முதுமக்கள் தாலிகள் புதைத்தை கண்டுபிடித்தவர் தான் ஐகோர் ஜாக்கோர். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறார். இவர் வந்து ஒரு ஜெர்மன் ஆர்காலஜிஸ்ட், ஜெர்மன் ஆர்காலஜி சார்ந்தவர், அதாவது தொல்பொருள் ஆராய்ச்சியாளர். இவர் தான் வந்து ஐகோர் தான். இவர் தான் ஆதிச்சநல்லூர் தாலிகள் புதைந்த இடத்தை கண்டுபிடிக்கிறாரு. இல்ல கன்னிகாம், அலெக்சாண்டர் கன்னிகாம் யாரு? அவர் தான் இந்தியாவுல முதல் தொல்லியல் ஆய்வாளர். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா Archaeological Survey of India, Archaeological Survey of India A S I Head quarters New Delhi. ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்னு. இவர் யாருன்னா அலெக்சாண்டர் கன்னிங்காம், நில வரைவாளர். அவர் தான் முதல் முதல் அதை ஆரம்பிக்கிறார் இல்லையா? குறிப்பா புரூஸ் ஃபுட் என்பவர் சென்னை பல்லாவரத்தில் இருக்கிற இரும்பு காலத்தை எல்லாம் கண்டுபிடிக்கிறார் இல்லையா? அப்போ Urn burial site of Adichanallur was discovered by Adichanallur தாலிகள் புதைத்த இடத்தை கண்டுபிடித்தவர் யாருன்னா ஐகோர் ஜாக்கோர். எந்த ஊருன்னா ஜெர்மன் ஆர்காலஜிஸ்ட். ஜெர்மன் ஆர்காலஜிஸ்ட் அதாவது ஜெர்மன் தொல்பொருள் அகழ்வாராய்ச்சியாளர், அவர் தான் கண்டுபிடிக்கிறார். ஆதிச்சநல்லூர்னாவே முதுமக்கள் தாலி. அடுத்த question, which district has recorded the maximum of emigrant? புலம்பெயர்ந்தோர் பதிவில் முன்னிலை வகிக்கும் மாவட்டம் இல்லையா? புலம்பெயர்ந்தோர் பதிவில் முன்னிலை வகிக்கும் மாவட்டம் யாருன்னா option A Ramanathapuram, option B Coimbatore, option C Chennai, option D Vellore. அதனால்தான் புலம்பெயர்ந்தவர்கள் குறிப்பாக இந்தியாவில் இருக்கிற இருபத்தி எட்டு மாநிலம் எட்டு யூனியன் பிரதேசங்களில அதிகமாக புலம்பெயர்ந்த மாநிலம் எதுனா பீகார் மாநிலத்தை சார்ந்தவர்கள். இந்த பீகார் மாநிலத்தை சார்ந்தவர்கள் அதிகமாக புலம்பெயர்ந்த இடம் குறிப்பா வந்து தமிழகம், தமிழகத்துல சென்னை. அப்ப ஆன்சர் வாஸ் புலம்பெயர்ந்தோர் பதிவில் முன்னிலை வகிக்கும் மாவட்டம் சென்னை. அதனால்தான் சென்னை என்னவோ சொன்னாங்க, வந்தாரே வாழ வைக்கும் சென்னை. இன்னைக்கு சென்னை பெருநகரம், மெட்ரோபாலிட்டன். குறிப்பாக சென்னையில வந்து பார்த்தோன்னா North Indian, South Indian, East Indian, West Indian எல்லாமே இருக்கிறாங்க இல்லையா? அதனாலதான் புலம்பெயர்ந்தோர் பதிவில் முன்னிலை வகிக்கிற மாவட்டம் சென்னை. அது மட்டும் இல்ல, சென்னை வந்து பார்த்தீங்கன்னா டெட்ராய்டு ஆஃப் ஏசியா சொல்றாங்க. Chennai is a medical tourism capital சொல்றாங்க. சென்னை வந்து பேங்கர்ஸ் கேபிட்டல் சொல்றாங்க இல்லையா? அப்ப சென்னை சென்னை தான் வந்து இந்தியாவிலே முதல், ஆசியாவிலே முதல் மாநகராட்சி கூட ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டுகளில. அப்ப which district has record as a maximum of emigrant, புலம்பெயர்ந்தோர் பதிவில் முன்னணியில் வைக்கும் மாவட்டம் எதுனா சென்னை. சென்னை தான் முதலாவது. ராமநாதபுரம் கிடையாது, கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் சொல்லலாம். சென்னைக்கு அடுத்தபடியாக அதிகமாக தொழில் நகரங்கள் இருக்கிற இடம் கோயம்புத்தூர் இல்லையா? ஓகே, அடுத்த கேள்வி, அசெஷன் ரீசன் ரேஷனல், அதாவது the thali is prohibited in self respect marriage. அதாவது சுயமரியாதை திருமணங்களில் தாலி தடை செய்யப்பட்டுள்ளது. பகுத்தறிவு என்னவா பாருங்க, Thali seen as a cruel symbol of feminine servitude of to man. தாலி என்பது ஆணுக்கு பெண்ணிய அடிமைத்தனத்தின் கொடூர சின்னமாக பார்க்கப்பட்டது. அப்போ option A, the thali is prohibited in self respect marriage, assertion ஏல because the thali is seen as a cruel symbol of feminine servitude to man. அப்போ ரெண்டுத்துக்குமே தொடர்பு இருக்கனால இது வந்து ஆன்சர் வந்து both A and R true and R is a correct explanation of A. அப்போ சுயமரியாதை திருமணங்களில் தாலி தடை செய்யப்பட்டுள்ளது, ஏனென்றால் தாலி என்பது ஆணுக்கு பெண்ணிய அடிமைத்தனத்தின் கொடூர சின்னமாக பார்க்கப்பட்டது.
ஆணுக்கு பெண்ணிய அடிமைத்தனத்தின் கொடூர சின்னமாக பார்க்கிறாங்க. அப்ப ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை மற்றும் ஆர் ஆனது ஏக்கு சரியான விளக்கமாக உள்ளது. அதனால்தான் சுயமரியாதை திருமணங்களில என்ன பண்ண தாலி தடை செய்யப்பட்டு, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களோட அந்த சான்றோர்கள் முன்னணியில பிராமண புரோகிதம் இல்லாம நடைபெற ஒரு திருமணம் தான் சுயமரியாதை திருமணம். இந்த சுயமரியாதை திருமணம் பிற்காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா ஆட்சியவில் தமிழகத்துல முதல் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்த போது அந்த சுயமரியாதை திருமணங்களை நம்ம அரசு அங்கீகாரம் கிடைத்தது. அப்போ சுயமரியாதை திருமணங்களில் தாலி தடை செய்யப்பட்டுள்ளது. ஏன்னா தாலி என்பது ஆணுக்கு பெண்ணிய அடிமைத்தனத்தின் கொடூர சின்னமாக பார்க்கப்பட்டது. ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை மற்றும் ஆர் ஆனது ஏக்கு சரியான விளக்கமாக உள்ளது. அடுத்த கேள்வி இருபத்தி எட்டு, which of the following was not advocated by Periyar? அதாவது பின்வருவனற்றுள் பெரியார் ஆதரவு அளிக்காதது ஏன் எதுன்னு கேட்கிறாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா பெரியார் தொடர்பான கேள்விகள் கண்டிப்பாக யூனிட் எயிட் மற்றும் யூனிட் நைன், அதாவது தமிழகத்தில் நடைபெறுகின்ற group one, group two, group two A மற்றும் குரூப் ஃபோர் போன்ற போட்டித் தேர்வுகளில தமிழக அரசு பணியாளர் தேர்வுல பொது அறிவு பாடத்துல, அதனாலதான் எட்டாவது யூனிட்ல தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா கான்ட்ரிபியூஷன் சொல்லியிருப்பாங்க. அதில் குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா பெரியாருடைய பங்களிப்பை பற்றி நம்ம மிக மிக தெளிவாக தெரிஞ்சுக்கிறது நல்லது. பெரியார், அண்ணா, கலைஞர் கருணாநிதி. அதனால்தான் பெரியார் சம் தொடர்பான கேள்விகள் இடம்பெறாத கேள்வித்தாளே இருக்காது. அப்போ பின்வருவனற்றுள் பெரியார் ஆதரவு அளிக்காதது எது? Which of the following was not advocated by Periyar? Option A கணவனுக்கு மரியாதை, respect for husband. Option B defiance of religious and caste rituals, சாதி மத தொடர்பான சடங்குகளை மீறுதல். ஆப்ஷன் சி மங்கள சூத்திரத்தை மறுதளித்தல், rejection of Mangala Sutra. Option D equal responsibility for children, குழந்தை பராமரிப்புல கணவன் மனைவிக்கு சம பொறுப்பு. அப்ப இங்க எது இல்லைன்னு கேட்கிற, ஆதரவு அளிக்காதது கணவனுக்கு மரியாதை. பின்வற்றுள் பெரியார் ஆதரவு அளிக்காத எதுனா ரெஸ்பெக்ட் ஃபார் ஹஸ்பண்ட், கணவனுக்கு மரியாதை என்பது நம்ம not advocated by Periyar. Periyar ஆதரவு அளிக்காத எதுனா கணவனுக்கு மரியாதை. அப்ப எதெல்லாம் அவர் வந்து அட்வொகேட் பண்றாரு? சாதி மத தொடர்பான சடங்குகளை மீறுதல், ஈவன் மங்கள சூத்திரத்தை மறுதளித்தல், ஈவன் குழந்தை பராமரிப்பில் கணவன் மனைவிக்கு சம பொறுப்பு கொடுத்தல். அப்போ which of the following was not advocated by Periyar? பெரியாருடைய தொடர்பான செய்திகள், குறிப்பாக பெரியாருடைய பங்களிப்பு, பெரியாருடைய குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் வந்து என்ன பண்றாரு, கள்ளுக்கடை மறியல குறிப்பா தனக்கு சொந்தமான தோட்டங்களெல்லாம் வெட்டி சாய்க்கிறார். அது சம்பந்தமா கேள்வி கேட்டிருந்தாங்க. அவரோட அந்த கள்ளுக்கடை மறியல்ல தனக்கு சொந்தமான தென்னை மரங்கள்லாம் வெட்டி எடுக்கும் போது கூட இருந்தவங்க யாருன்னா தன்னுடைய மனைவி மற்றும் சகோதரி கண்ணம்மாள் மற்றும் நாகம்மா. இதுவும் கடந்த நவம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் ஒன் கேள்விகளில் கேட்டிருந்தாங்க.
அப்போ பெரியார் தொடர்பான கேள்விகளில் அதிகம் இடம்பெறுகின்ற கேள்விகள் ஒன்று ரெண்டு இருக்கும். அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பத்து கேள்விகள் குரூப் ஒன்ல பத்து கேள்விகள் பெரியார் தொடர்பான கேள்விகளே. அப்போ பெரியார் சம்பந்தமாகவும் நம்முடைய சிலபஸில் நம்முடைய ஸ்டேட் போர்டு புத்தகத்தில் பெரியார் சம்பந்தமாக நிறைய கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தது தேர்வு நோக்கத்தின் அடிப்படையில் தெரிஞ்சுக்கிறது நல்லது. இதனை தொடர்ந்து மீண்டும் இதனுடைய தொடர்ச்சியை வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேள்விகளை அணுகிற முறைகளை நீங்கள் பின்பற்றுங்க. ஏன்னா பெஸ்ட் கோச்சிங் இன்ஸ்டியூஷனாக ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டின் பேப்பர். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் இதனுடைய தொடர்ச்சியை பார்ப்போம். Thank you.